வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையில் வந்தே பாரத் ரயில், புல்லட் ரயில் குறித்து முக்கிய வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. இது குறித்து மோடி கூறியது: வந்தே பாரத் ரயில் திட்டத்தை 3 வடிவில் நாடு முழுவதும் விரிவுபடுத்துவோம். Vande Bharat sleeper, chair car, metro என 3 வகை ரயிலை கொண்டு வருவோம். ஆமதாபாத் மும்பை இடையே புல்லட் ரயில் திட்ட பணிகள் இப்போது தீவிரமாக நடந்து வருகின்றன. விரைவில் இந்த பணி நிறைவு பெறும். இதேபோல் இந்தியாவின் வடக்கில் ஒரு புல்லட் ரயில், கிழக்கில் ஒரு புல்லட் ரயில், தெற்கில் ஒரு புல்லட் திட்டத்தை கொண்டு வருவோம். அதன் பிறகு இந்தியாவின் 4 திசைகளிலும் புல்லட் ரயில் ஓடும் என்று மோடி சொன்னார்.
हमारे देश में अर्बनाइजेशन को, शहरीकरण को पहले की सरकारें चुनौती माना करती थी। भाजपा उसे अवसर के रूप में देखती है। हम देश में नए नए सैटेलाइट टाउन्स बनाएंगे जो देश के विकास का ग्रोथ सेंटर बनेंगे, रोजगार के नए अवसर बनाएंगे। देश के एविएशन सेक्टर के विस्तार पर भी भाजपा का जोर है। अभी देश ने, आपको पता होगा, करीब 1000 से ज्यादा नए विमान का ऑर्डर दिया हुआ है भारत ने। वो अपने साथ एम्प्लॉयमेंट की बहुत सारी नई संभावनाएं लेकर आएंगे। Pilot, airline crew, ground staff, इससे जुड़ा लॉजिस्टिक, ट्रांसपोर्टेशन, ऐसे अनेक सेक्टर में नए अवसर क्रिएट किए होंगे। ये सेक्टर देश के छोटे शहरों में रहने वाले युवाओं के लिए भी ड्रीम सेंटर बनने जा रहे हैं। साथियों, भाजपा देश के कोने कोने में वंदे भारत ट्रेनों का भी विस्तार करेगी।
இப்போது மும்பை ஆமதாபாத் இடையே 508 கிலோமீட்டர் தூரத்துக்கு புல்லட் ரயில் அமைக்கும் பணி நடக்கிறது. முதல் கட்ட பணி 2026இல் முடிவடையும். அப்போது குஜராத்தின் சூரத் பிலிமோரா இடையே புல்லட் ரயில் ஓடும். மொத்த பணியும் 2028இல் முடிவடையும் என்று ஏற்கனவே ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருந்தார். மும்பை ஆமதாபாத் புல்லட் ரயில் திட்டம் தவிர டில்லி வாரணாசி இடையே 813 கிலோமீட்டர், டில்லி ஆமதாபாத் இடையே 878 கிலோமீட்டர், மும்பை நாக்பூர் இடையே 765 கிலோமீட்டர், மும்பை ஹைதராபாத் இடையே 671 கிலோமீட்டர், Chennai-Bengaluru-Mysuru இடையே 435 கிலோமீட்டர், தில்லி, சண்டிகர், அமிர்தசரஸ் இடையே 459 கிலோமீட்டர், வாரணாசி, ஹவுரா இடையே 760 கிலோமீட்டர் தூரம் என மேலும் 7 புல்லட் ரயில் திட்டம் பரிசீலனையில் இருப்பதாக ஏற்கனவே 2022இல் பாரதிய ஜனதா அரசு பார்லிமெண்டில் சொல்லியிருந்தது. இப்போது 4 திசையிலும் தலா ஒரு புல்லட் ரயில் திட்டத்தை கொண்டு வருவது உறுதி என மோடி சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் ஏற்கனவே பரிசீலனையில் இருக்கும் Chennai-Bengaluru-Mysuru புல்லட் ரயில் திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படலாம்.